திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரங்கிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பாண்டி நாட்டிலே பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான திருப்பரங்குன்றம் என்ற அற்புதமான பதி திரு ஞானசம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சுவாமியாலும் பாடல் பெற்ற திருப்பதி. மதுரையிலிருந்து ஒரு 9 கிலோமீட்டர்ல செல்லலாம். சுவாமி பேரு அருள்மிகு பரங்கிரிநாதர், பரங்கிரீஸ்வரர், பரங்கிரிநாதர். பர அப்படின்னா எல்லை இல்லாதவன், ஆதி அந்தம் இல்லாதவன், எல்லாத்துக்கும் மேல உயர்ந்த பரன். இப்ப பரணன்னு சொல்ற மாதிரி பர எங்கும் நிறைந்தவன். அப்படிப்பட்ட கிரி என்றால் குன்றம், மலை. அந்த பரன் வாழக்கூடிய, அருளக்கூடிய, அருள் இருக்கக்கூடிய மலைதான். நாதன்னா தலைவன். இந்த உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வீட்டிற்குரிய மலைதான் அந்த திருப்பரங்குன்றம். இப்ப சுவாமியுடைய பெயர் வைத்து தான், பரங்கிரிநாதருடைய பெயர் வைத்து தான் பரங்குன்றம் என்ற பெயரே வந்தது. இந்த திருப்பரங்குன்றம், இந்த திருன்னு வந்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது பாடல் பெற்ற தலம்ன்றது தெரிஞ்சுக்கலாம். எந்த கோவிலுடைய முன்னால திருன்னு சேர்த்துட்டாங்கனாலே திருன்னா சிவம்னு அர்த்தம். ஆக இந்த நால்வர் பெருமக்கள் பாடிய பாடல் பெற்ற தலங்கள் எல்லாமே திரு என்ற அமைப்பிலே வரும். ஆக திருப்பரங்குன்றம் ஞானசம்பந்த பெருமானுடைய காலம் 6ஆம் நூற்றாண்டு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. ஆக 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே அங்கு கோவில் இருக்க போய் தான் ஞானசம்பந்தர் போய் பதிகம் பாடுறார். ஆக அதற்கு முன்பே கோவில் இருக்கு. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பரங்குன்ற பதியிலே பாடிய பதிகத்துல அந்த திருக்கடைக்கா பண்றார் பாருங்க. முடியால் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த இந்த சேர சோழ பாண்டியர்கள் 3 வேந்தரும் சுந்தரமூர்த்தி சுவாமியோட சேர்ந்துதான் இந்த திருப்பரங்குன்றம் போய் வழிபட்டிருக்காங்க. அது சொல்ற முன்னே மொழிந்த 6 4 ஓர் ஒன்றினையும், 11 பாடல் இருக்கும் அந்த பதிகத்துல. அதான் 6 4 ஓர் ஒன்றினையும் படியா இவை கற்று வல்ல அவ் அடியார் பரங்குன்றமேய பரமநடிக்கே. இந்த பரங்குன்றம்ங்கிற பெயரு இப்ப நம்மளா வச்சது அல்ல, அது 7ஆம் நூற்றாண்டு பதிகத்திலே சான்று. பரங்குன்றமேய பரமன் அடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஓர் கோவுமாகி குலவேந்தராய் விண் முழுது ஆள்பவரே. திருக்கடைக்காப்பு இந்த பதிகம் படிச்சீங்கன்னா என்ன நடக்கும்? இந்த பரங்குன்றமேய பெருமானுடைய திருவடிக்கு படிச்சீங்கன்னா மூத்த எல்லாத்துக்கும் உயர்ந்த குடியாக இங்கே வாழ்வீர்கள். குடி அப்படிப்பட்ட பெருங்குடியாக உயர்ந்து வாழ்ந்து வானோர்க்கெல்லாம் மன்னனாக இருப்பீர்கள். குலவேந்தராய் விண் முழுதும் விண்கள் முழுவதும் ஆழ்வார், எல்லா லோகங்களும் ஆழ்வார்கள் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறாங்க.
ஆக திருப்பரங்குன்றத்துடைய அதே மாதிரி ஞானசம்பந்த பெருமானுடைய 8வது பாடலும் பார்த்தீங்கன்னா பரங்குன்றை அவரும் சொல்றார் பாருங்க, பரங்குன்றை சித்தமது ஒன்றி செய் கடல் உண்ணி சிவன் என்று நித்தலும் ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே. தொல்வினைனா மூட்டி கட்ட வச்ச பல்வளவினை. ஆக அது எல்லாமே சுவாமி எல்லாத்தையும் நீக்கிடுவாரப்பா. எடுத்து வந்த வினையை நீ அனுபவிக்கும் போது அது தெரியாம பண்ணிடுவார் பக்தியினாலே. ஆகாமியம் ஏறு வினை உனக்கு நல் செயல் செய்வதனாலே அதுவும் வராது, தொல்வினை நீங்கி முக்தி பேரு உனக்கு கிட்டும் இந்த பரங்கிரிநாதரை வழிபட்டான்னு சொல்லி இருவருடைய பதிகமும் நமக்கு இந்த கோவில் எவ்வளவு பழமையானது என்பதற்காக சான்று. அதனால இந்த ஆதி சிவன் கோவில் என்பதற்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய நந்தியம்பெருமான் நடுநாயகமாக இருப்பார். ஒரு பக்கம் மயில், ஒரு பக்கம் மூஷிகம். அப்ப நந்தியம்பெருமான் நடுநாயகமாக இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் பரங்கிரிநாதர் பழமையான பெருமான் என்பதற்கு இதை விட ஒரு பெரிய சான்று ஒன்று வேணுமா? அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமான் தேவயானையை வந்து மனம் புரிந்தார் என்றால் ஒரு கோவில்ல வந்துதான் கும்பிட்டு மனம் புரிஞ்சிருப்பாங்க. ஆக அந்த முதல் படைவீடாக இருக்கக்கூடிய தெய்வயானை திருமணம் நடந்த திருத்தலம் அது சிவாலயத்திலே தான் நடந்தது. அப்ப அதுக்கப்புறம் அறுபடை வீடிலே அந்த முதல் படை வீடாக வைத்து போற்றுகிறார்கள் முருக அடியார்கள். அது உண்மையெல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா இது ஏதோ நம்ம சொல்றோம்னா சொல்லிட முடியாதுங்க. இப்ப இந்த முகலாய பேரரசு எப்ப நிறுவியது, பாபர் நிறுவியார்னா நம்முடைய டெல்லியில வந்து லோடி வம்சத்தின் நீக்குதான் 1526ஆம் ஆண்டு தான் முதல் முதலிலே பேரரசு அமைகிறது. அதற்கு முன்னாலே கஜினி முகமது 1025 தான் குஜராத்தில் சோம்நாத் மீது படையெடுக்கிறார். அவருடைய அப்பா ஏற்கனவே படையெடுத்து தோத்துட்டாரு. அதாவது சுபுக்தீன் அப்படிங்கிறவர் கிபி 971ஆம் ஆண்டு தான் படையெடுத்து முதல் முதல்ல இந்த இந்தியாவிற்கு வந்து போர் புரிய வந்தார்கள். சோம்நாத் போர் நடக்குதுங்க. ஆக அப்ப தோல்வி அடைஞ்சு போறாரு. அப்ப கஜினி முகமது, அவர் பேர் முகமது, பிறந்த இடம் கஜினி, அவருடைய ஊர் கஜினி, அதனால கஜினி முகமதுன்னு அழைக்கிறாங்க. அப்ப அந்த அவர் வந்து போர் புரிய வரும்போது அவர் தந்தையார் கூட போர் புரிய வந்தாருங்க. அதற்கப்புறம் திரும்ப தோல்வி அடைஞ்சு போகும்போது அவர் இவருக்கு பட்டம் சூட்டல, அவங்க அப்பா இளைய மகன் வந்து இஸ்மாயிலுக்கு பட்டம் சூட்டிடுறார். அப்ப என்ன பண்றாரு, இவருக்கு 26 வயசு இருக்கும்போது தம்பியை வந்து வீழ்த்திட்டு தான் வந்து சுல்தானாக முடிச்சு ஓட்டிக்கிறார். அப்ப பாருங்க, இந்த 1025 900 ஆண்டிற்கு முன்பே இங்கு சிவாலயம், ஆனா பாடல் பெற்றதே 6ஆம் நூற்றாண்டு. அதனால நக்கீர பெருமான் வாழ்ந்த பதி, சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த பணி, இதற்கெல்லாம் புராணமாக இருந்தாலும் ஆதாரம் நமக்கு ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருப்பதிகம் மிக மிக நமக்கு ஆதாரமாக திகழ்கிறது.
அதனால தயவு செய்து என்னன்னா, சமயம் எல்லாமே இறைவனை நோக்கி தான் போகுதுங்க. இது சத்தியம். இது ஒவ்வொரு நிலையும் அன்பு வடிவமாகவே மாறணும். அந்த அன்பு நிலை இப்ப முதன்மையானது எது? ஆதி சிவன் கோவில் என்பது சொல்றதுல என்ன தவறு இருக்கு? தயவு செய்து அன்பர்கள் யோசிச்சுப்பார். அதனால இறைவன் மிகப்பெரியவன், அவன் எல்லாத்துக்கும் மேல அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்னு சொன்னால் அதை முதலிலே அதன் முதன்மையானதுக்கு மரியாதை நம்ம எல்லாரும் கொடுத்து தான் ஆகணும் என்று சொல்லி இதை சமய நல்லிணக்கத்தோட நல்ல ஆனந்தமா அன்பா எல்லாரும் ஒரு இறை உணர்வோட வாழ்ந்தோம்னு சொன்னால் உண்மை அதுதான் இறைவனுக்கு விருப்பமானதும் கூட. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.